வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 21 உற்பத்தி காண்டம் கணங்கள் செல் படலம் என்ற பகுதியை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் கணங்கள் செல் படலம். அந்த வேளையில் கைலையில் எம்பிரான் அருளால் நந்தி தேவரை விழித்து நம் மணச் செயல் நாட முந்து சீருடை உருத்திரக்கணங்கள் மான் முதலோர் இந்திராதியர் யாரையும் தருதி என்றிசைத்தான். இன்னல் இன்பமின்று ஆகிய பரமன் ஈதுரைப்ப நன்னயப்புடன் இசைந்து பின்னந்தியம்பெருமான் அன்னர் யாவரும் மணப்பொருள் உற்றிட அகத்துள் உன்னல் செய்தனன். அவர் எல்லாம் அவ்வகை உணர்ந்தார். உலகம் உய்ந்திட எம்பிரான் மணம் புரி உண்மை புலன் ஆதாதலும் அவன் அருள் முறையினைப் போற்றி மலியும் விம்மிதம் பத்திமை பெருமிதம் மகிழ்ச்சி பலவும் முந்திடக் கைலையை முன்னியே படர்வார். பாலத்தீப்பொழி விழியுடைப் பஞ்சவத்திரனே மூலத்தீப்புரை விடை பெரும் கேதுவே முதலாம் சூலத்தீக்கரத்தாயிர கோடியோர் சூழ காலத்தீப்பெயர் உருத்திரன் வந்தனன் கடிதில். சுழலல் உற்றிடு சூரையும் வடவையும் தொலைய முழுது உயிர்த்தொகை அலமையர் உயிர்க்குரமொயும் புடையோர் 72 கோடி பாரிடத் தொகை ஈண்ட மழுவலத்தின நாய கூர்மாண்டனும் வந்தான். நீடு பாதலத்து உறைபவர் நெற்றியங்கண்ணர் பீடு தங்கிய பல்வகை நிறத்தவர் பெரியர் கோடி கோடியாம் உருத்திர கணத்தவர் குழுவோடு ஆடகேசனாம் உருத்திரன் கைலையில் அடைந்தான். கோரமிக்குயர் 110,000 கோடி சாரதத் தொகை சூழ்தரச் சதுர்முகன் முதலோர் ஆறும் அச்சுரச் சரபமாய் வந்தருள் புரிந்த வீரபத்திர உருத்திரன் வந்தனன் விரைவில். விண்டு தாங்குறு முலகுயிர் முழுதும் ஓர் விரலில் கொண்டு தாங்கு ஒரு குரல் படை கோடி நூறு ஈண்ட பண்டு தாங்கலந்தரியரன் இருவரும் பயந்த செண்டு தாங்கும் கைமேலையோன் மால்வரை சென்றான். முந்தை நான்முகன் விதிபெறான் முயங்கலும் முக்கண் தந்தை ஏவலால் அங்கு அவன் நெற்றியந்தலத்தின் வந்து தோன்றி நல்லருள் செய்து வாழ் உணர்வு அளித்த ஐந்தும் ஆறும் உருத்திரர் தாமும் வந்து அடைந்தார்.
இத்திரத்தராமுருத்திரர் அல்லதை ஏனை மெத்து பல் புவனங்களும் அளித்தவன் மேவி நித்தன் அன்புறும் உருத்திர கணங்களும் நெரிசேர் புத்தி அட்டக முதல்வரும் வந்தனர் பொறுப்பில். தொட்டதெண்கடல் யாவையும் துகளினால் தூர்க்கும் 800 என்னும் கோடிப்பாரிடத் தொகை ஈண்ட கட்டு செம் சடைப்பவர் முதலாகவே கழறும் அட்டமூர்த்திகள் தாங்களும் ஒருங்குடன் அடைந்தார். ஏறு கொண்டிடு தெழிப்பினர் எம்பிரான் விழிநீர் நாறு கொண்டுள கலத்தொடு பொடிபுனை நலத்தோர் 100 கொண்டிடு கோடி பூதத்தொடு நொடிப்பின் வீறு கொண்ட குண்டோதரன் போந்தனன் வெற்பில். அண்டம் யாவையும் உயிர்த்தொகை அனைத்தையும் அழித்து பண்டு போலவே தந்திட வல்லதோர் பரிசு கொண்ட சாரதர் 102 கோடியோர் குழும கண்ட கண்ணனும் பினாகியும் வந்தனர் கயிலை. ஆன அனங்கன் ஓர் ஆயிரம் ஈராயிரம் அங்கை மேனி வந்த பொன்மால்வரை புரை நிறமேவி தானை வீரர் 150 கோடியோர் சாரபானுகம்பனாம் தலைவன் உன் கயிலையில் படர்ந்தான். தங்கள் சீர்த்தியே மதித்திடு கடவுளர் தலையும் பங்கியாகிய கேசமும் படைகளும் பறித்து துங்கம் எய்திய கணங்கள் பல்கோடியோர் சூழச் சங்கு கண்ணன் வந்து இருத்தனன் தடவரை தன்னில். காளகண்டனும் தண்டியும் நீலனும் கரனும் வாழ்வயம் பெரு வீச்சுவமாலியும் மற்றும் ஆளிமொயம்பினராய பல்பூதரும் அனந்தம் நீள் இரும் கடல் தானையொடு அணைந்தனர் நெறியால். கூற்றின் மொயம்பினைக் கடந்திடு சாரதக் குழுவோர் 130 கோடியோர் சூழ்ந்திட நொய்தின் மாற்றலார் புறமட்டவன் தாளினை வழிபட்டேற்றம் மிக்க ஈசானன் அக்கயிலையில் இருத்தான். எகினமாகிய மாலயன் வாசவனிமையோர் புகழும் மாதிரம் காவலர் கதிர்மதி புறக்கோள் மிகைய தாரகை அன்னைகள் வசுக்கள் வேறு உள்ளார் மகிழும் விஞ்சையர் முனிவரர் யாவரும் வந்தனர். வாலிது ஆகிய மறைகள் ஆகமங்கள் மந்திரங்கள் ஞாலமாகிய பூதங்கள் உலகங்கள் நகர்கள் காலமானவை ஏனைய பொருளெல்லாம் கடவுள் கோலம் எய்தி வந்து இருத்தன கயிலையில் குறுகி. இந்த வாற்றினால் கயிலையில் யாவரும் யாவும் வந்த தன்மையை நோக்கியே ஆற்றவு மகிழ்ந்து நந்தி உள் புகுந்து அமலனுக்கு இத்திரம் நவில முந்தை அன்னவர் யாரையும் தருக என மொழிந்தான். புராரி இத்திரம் மொழிதலும் சிலாதனார் புதல்வன் ஓராய் முதற்கடை குறுகியே உருத்திர கணங்கள் முராரியாதியாம் விண்ணவர் முனிவரெல்லோரும் விராவு நீர்மையில் சென்றிடக் கோயிலுள் விடுத்தான். விடுத்த காலையில் அரி அணை மீமிசை விளங்கிக் கடுத்த அங்கிய கண்டன் வீற்று இருப்பது காணு. அடுத்த அன்புடன் யாவரும் இறைஞ்சியே அவன் சீர் எடுத்து நீடையினேன் நின்று ஏத்தியே அணுகினர் இமைப்பில்.
நீண்ட சீர் உருத்தினர் தமை நிறைந்த பல்கணத்தை ஈண்டு தேவரை முனிவரை வீற்று வீற்று இசையா ஆண்டு தன் விரல் சுட்டியே ஆதிநாயகர்க்கு காண்டல் செய்து நின்று ஏத்தினன் வேத்திரக் கரத்தோன். ஆரழற்பெயர் அண்ணல் கூர்மாண்ட நாடகத்தோன் வீரபத்திரன் முதலுருத்திரகணமேத்த பாரிடத்தவர் யாவரும் எம்பிரான் பாங்கில் சேரலுற்று நின்றேத்தினர் பணிந்த சிந்தையராய். அன்ன காலையில் நான் முகனெம்பிரான் அணிவான் உன்னியே முடி முதலிய பல்கலன் உதவி பொன்னின் நாயதோர் பீடிகையில் கொடுபோந்து முன்னராக வைத்து இறைஞ்சியே இத்திரம் மொழிவான். ஐயகேள், உனக்கு இல்லையால் பற்றிகல்லடியேம் உய்யுமாறு இவன் மணம் செய்ய உன்னினை உன்பால் மையல் மாசுணப் பணியலா மாற்றி மற்ற இச்செய்ய பேரணி அணிந்து அருள் என்று செப்பினனே. பங்கையாசனன் குறை இறந்து இணையென பகர அம்கண் மூரல் செய்து அன்புடன் நீ அளித்திடலால் இங்கு நாம் இவை அணிந்தன மகிழ்ந்தனம் என்னா செங்கையால் அணிகலத்தினைத் தொட்டு அருள் செய்தான். பிரமன் அன்பு கண்டு இவ்வகை அருள் செய்த பின்னர் ஒரு தன்மை அணிபணிகளே அணிகளாய் உருவான். திருவுளம் கொள அவ்வகையாகிய செகத்தை அருள் புரிந்திடும் பராபரர்க்கு இச்செயல் அரிதோ. கண்டி யாவரும் அற்புதமடைந்து கை தொழலும் வண்டுலாம் குழல் கவுரி பாலேகுவான் மனத்திற்கொண்டு பாங்குரை தலைவரு குணர்த்தியே குறிப்பார். பண்டு மாலையர்க்கரியவன் எழுந்தனன் படர.
மீண்டும் பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமனா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.